Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்?
போகிறோன்னா கிச்சனுக்கு வீட்டுக்கு தேவையான சில குறிப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக ஏதாவது ஒரு டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், போர் அடிக்காது. தயவுசெய்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். லாஸ்ட்டு சொல்ல வேண்டிய டைலாக்கெல்லாம் முதல்ல சொல்லிட்டேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க போகலாம். இன்றைக்கி சின்ன சின்ன டிப்ஸாக தான் சொல்லியிருக்கேன். லென்த்தாக போகாத வீடியோ, வீடியோ ஷார்ட்டாக தான் இருக்கும். வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். சாதம் வடிக்கிறப்ப நம்ம வந்து ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் சூடு பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி பானை மேலே நம்ம இந்த மாதிரி ஒரு ரிங்கு கூட வச்சுக்கலாம். ரிங்கு வைக்காமல் கூட இந்த மாதிரி சுடு தண்ணியோ இல்லாட்டி டீ நம்ம மிச்சமாயிடுச்சு சூடு பண்ணி குடிக்கணுன்னா இந்த மாதிரி நீங்கள் மேலேயே சூடு பண்ணி வச்சு குடிக்கலாம். டீயெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் சூடு பண்ணினீங்கன்னா அந்த டேஸ்ட் மாறாமல் இருக்கும். அதேமாரி குழம்பு சூடு பண்ணுற மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரி பானை மேலே வச்சு நீங்கள் சூடு பண்ணுங்கள். அந்த கீழே இருக்க ஆவி கீழேயும் நமக்கு சாதம் வெந்த மாதிரி மேலேயும் ஹீட்டான மாதிரி இருக்கும். நமக்கு அதில் சிக்கனத்துக்கு சிக்கனும் ஈஸியாகவும் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து ஏதாச்சும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த மாதிரி அரைச்சா அந்த ஸ்மெல்லே ஒரு மாதிரி ஸ்மெல்லாக இருக்கும். அந்த ஸ்மெல் போகிறதுக்கு இந்த மாதிரி நியூஸ் பேப்பரை கொஞ்சமாக மடித்து வச்சுட்டு அப்புறமா மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து திறந்திங்கன்னா அந்த நியூஸ் வாசம் போயிடும். அதேமாதிரி நம்ம மிக்சி ஜார் ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தாலும் ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அந்த மிக்சி ஜாருக்கும் இந்த மாதிரி பேப்பர் நியூஸ் பேப்பரை உள்ளே வச்சு பாருங்கள். இப்படி பார்த்து வச்சு பத்து நிமிஷம் கழித்து எடுத்துட்டிங்கன்னா அந்த வாசங்கிறதே இருக்காது. அதுக்கப்புறம் நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. நெக்ஸ்ட் டிப் பார்த்துருவோம். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டிலலாம் ரொம்ப கொசு தொல்லையாக இருக்கும். அந்த கொசு போகிறதுக்கு நம்ம ஈஸியான ஐடியா சொல்கிறேன். நம்ம வீட்டை வந்து சமைக்கிறதுக்கு பட்டை கிராம்பு அந்த இலை இருக்குது பார்த்தீங்களா, பிரியாணி இலைன்னு சொல்லுவாங்க, பிரிஞ்சி இலைன்னு சொல்லுவாங்க. அந்த இலை ஒரு ரெண்டு மூணு பீஸ் எடுத்து பிச்சு ஒரு அகல் விளக்கில் போட்டுடலாம். அது மேலே கொஞ்சமாக கற்பூரம் வச்சுக்கலாம். அதை நீங்கள் கொளுத்தி விட்டிங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே அந்த கொசு ஈ எதுவுமே இருக்காது. அந்த வாசமே நல்லாயிருக்கும். அதுக்காகவே அந்த கொசுவெல்லாம் ஓடி போயிடும். கொஞ்ச நேரம் எரிஞ்சோன்னா அப்படியே நல்லா புகை வரும் பாருங்கள். அந்த புகையிலே நமக்கு இதுவாகிடும். சரியாக பற்ற வைக்கல, அதனால் நான் பற்ற வச்சுட்டேன். அவ்வளோதாங்க. இனி கொஞ்ச நேரத்தில் நீங்கள் அணைச்சி விட்டிங்கன்னா அந்த புகை வீடு ஃபுல்லாக பரவி உங்களுக்கு கொசு தொல்லைங்கிறதே இருக்காது. இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். கொசு நல்லா சூப்பராக போகுங்க. அந்த வாசம் கூட நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த கொசு பற்றி ஸ்மெல் ஒத்துக்காது. அவங்களாம் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. என்னோடய சேனலை மொதல் முறையாக பார்க்குறதா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ப்ளீஸ். வாங்க நெக்ஸ்ட் டிப்புக்கு போவோம்.
நெக்ஸ்ட் வந்து பூண்டு உரிக்கிறது தாங்க நான் நல்லா டிப்ஸ் சொல்கிறேன். பூண்டு உரிக்கிறப்ப நம்ம மத்து இருக்குது பார்த்திங்களா, அந்த மத்தை வச்சு ஒரு அடி அடித்தாலே போதுங்க. அந்த பூண்டு எல்லாமே இது பண்ணி சூப்பராக அப்படியே உறிஞ்ச மாதிரி வந்துடும். அப்படி ஒன்று ரெண்டு உரியலைன்னா நீங்கள் அந்த மத்தை வச்சு லைட்டாக அப்படியே தட்டி விட்டிங்கனாலே போதும், ஒரு சூப்பராக ஈஸியாக வந்துடும். பூண்டு உரிக்கிறதே நம்ம காலையில் டைமில் ரொம்ப டென்ஷனாக இருக்கும். ஆனால் வந்து இந்த மெத்தடில் நீங்கள் பூண்டு உரிச்சிங்கன்னா சூப்பராக ஈஸியாக உரிச்சிடலாங்க. அந்த பூண்டு உரிக்கிற டென்ஷனே இருக்காது பாருங்கள். லைட்டாக மற்ற வச்சு ஒரு தட்டு தட்டுனீங்களாலே போதும், சூப்பராக உறிஞ்சி வந்துடும். உங்களுக்கு நான் எப்படி உரிச்சு தொலி எல்லாமே எப்படி உறிஞ்சி நிற்கிதுன்னு பாருங்கள். லைட்டாக நீங்கள் அதை அப்படி தேய்ச்சி எடுத்தாலே போதுங்க, அவ்வளோ சூப்பராக உறிஞ்சிருச்சு. புதுசாக இருக்கிறவங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும். புதுசாக சமையல் கற்றுறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் பூண்டு உரிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப் போகலாமா? நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் அந்த குட்டி குட்டி ஈச்சி, ஈ, கரப்பாம்பூச்சிலாம் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். இதை வச்சிங்கன்னா கரப்பாம்பூச்சி, பல்லி, எலி கூட வராதுங்க. இதை பார்க்கலாங்க. ஒரு பேப்பரை கொஞ்சமாக நாலாக மூணாக கிழித்து உள்ளே போட்டுருவோம். போட்டுட்டு அதுக்குள்ளே நல்லா தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு அதை நான் எப்படி புழிஞ்சி எடுக்கிறேனோ அந்த மாதிரி புழிஞ்சி எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். ஒரு தட்டில் வச்சுட்டு இது கூட நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு பேக்கிங் சோடா, இந்த ஆப்பத்துக்கெலாம் போடுவோம்ல சமையல் சோடா, அதை போட்டுக்குவோம். போட்டுட்டு நம்ம பாத்திரம் கழுவுற சோப்பு இருக்குல்ல, அந்த சோப்பு லிக்விட்னாலும் போடலாம், இல்லாட்டி நான் வந்து சோப்பு தான் போட்டிருக்கேன். அதை போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாங்க. சின்ன சின்ன உருண்டையாக எடு உருட்டு உருட்டி ஒரு நாலாக பிரித்து எடுத்துடுறேன், அஞ்சு பீஸாகவே. அவ்வளோதாங்க. இதை வந்து சாதாரண ஒரு சின்ன கிண்ணத்துலேயோ இல்லாட்டி வேஸ்ட்டான ஏதாவது குட்டி டப்பா இருந்தாலோ அதை எடுத்து நீங்கள் கிச்சன் செல்ஃபு எங்கே நிறைய கரப்பாம்பூச்சி பல்லிலாம் இருக்குமோ அங்கே அந்த கிச்சன் செல்ஃபு, அதுக்கப்புறம் இந்த ஸ்டவ்வுக்கு அடியில், கேஸ் சிலிண்டர் பக்கத்தில், சிங்கு பக்கத்தில், அந்த மாதிரி குட்டி குட்டி டப்பாவில் போட்டு நீங்கள் வச்சிங்கன்னா கரப்பாம்பூச்சிங்கிறதே வராது, பல்லியும் வராதுங்க. இந்த வாசத்துக்கு அது பக்கத்துலேயே வராது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இதை அடுப்பு பக்கத்தில் வச்சுருக்கேன். இது வந்து நான் தண்ணி கேன் மூடிட்டு தான் வச்சுருக்கேன். குட்டியாக சின்ன சின்ன டப்பா யூஸ் பண்ணுற டப்பா இருந்திங்கன்னா நீங்கள் அதில் போட்டு வைக்கலாம். செல்ஃபில் வச்சு விடலாம். நிறைய ப கரப்பாம்பூச்சிலாம் அந்த செல்ஃப்லலாம் வரும். அதை நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம பீட்ரூட் பொரியல்லாம் பண்ணுவோம் பாருங்கள். அந்த பீட்ரூட் பொரியலுக்கு பச்சை மிளகா, காஞ்ச மிளகா போடுறத விட நீங்கள் பச்சை மிளகா போட்டு பாருங்கள். பச்சை மிளகா போட்டிங்கன்னா வந்து அந்த காரமும் சுள்ளுன்னு எடுத்து கொடுக்கும். அந்த ஸ்வீட்னஸ் தெரியாமல் சூப்பராக இருக்கும். அந்த பச்சை மிளகா நம்ம சாப்பிடும்போது அதை ஓரங்கட்டி வைக்கிறதுக்கும் நமக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இனி நீங்கள் பீட்ரூட் பொரியல் பண்ணும்போது பச்சை மிளகா ரெண்டு கிள்ளி போட்டுருங்க, சூப்பராக இருக்குங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எப்போவுமே காஞ்ச மிளகா தான் அதிகமாக போட்டு எல்லாம் சமைப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து பாருங்கள். அந்த காரமும் டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் ட்ரிப் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து மிக்சி ஜாரு நல்லா கத்தியெல்லாம் ரொம்ப மழுங்கின மாதிரி இருக்கும். அந்த மழுங்க மழுங்கினதை நல்லா ஷார்ப்பாக்குறதுக்கு ஐஸ் டியூப் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு நாலு பீஸை உள்ளே போட்டு நாலு பீஸை உள்ளே போட்டு மிக்சி ஒரு ட்ரிப் ஓட விடுங்க. அந்த கத்தி நல்லா ஷார்ப்னஸாகவும் ஆகும். அந்த அழுக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த அழுக்கும் கலண்டு வந்துடும். நான் மிக்சியில் நாலு பீஸ் ஐஸ் டியூப் போட்டுட்டு நான் மிக்சியில் ஓட விட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், அழுக்கும் வந்துடும், அந்த கத்தியும் நல்லா ஷார்ப்பாகிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அழுக்குக்கு அழுக்கும் போச்சு, கத்தியும் ரொம்ப ஷார்ப்பாகிடும். இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. ஐஸ் ட்ரிப்பு ஒரு ட்ரிப் போட்டிங்கனாலே சூப்பராக க்ளீன் ஆகிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவை இதோடு முடிச்சுக்கிறேன். நான் இன்றைக்கி சொன்ன டிப்பெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஏதாவது ஒரு டிப்பு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ இது வரைக்கும் பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. அவ்வளோதான் friends, bye, see you. Next ஒரு டாப்பிக்கோடு உங்களை சந்திக்க வரேன். பாய்.
Thanks for வாட்சிங். இந்த நொடி.